இப்ப நானே தத்துவமான தத்துவம் தான். இப்ப நான் தத்துவம்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது.
உண்மைங்க.
எனக்கு நான் ரெஃபரன்ஸ் கொடுக்கணுன்ற எண்ணமே வரல. என்னை யாரும் ரெஃபரன்ஸும் பார்க்க போகாது. நான் சொல்ற வார்த்தை எடுத்துக்கோ.
கண்டிப்பா.
அந்த வார்த்தையில இருக்கிற அன்பை பாரு, அதுல இருக்கிற கருணையை பாரு, அதுல நான் செய்யற செயலை பாரு. அந்த செயலை நீ செய். செஞ்சேன்னா நான் என்னென்ன பேச அதில் நீ இப்ப பேச முடியும், அதுக்கு மேலேயே பேச முடியும்.
உண்மைங்க.
என்ன எடுத்துட்டு போக கூடாது. நான் சொல்ற செயலை எடுத்துக்கோ, என் வார்த்தையை எடுத்துக்கோ, நான் சொல்ற அந்த இன்னும் எப்படிலாம் சொல்றேன் அந்த அந்த பக்குவத்துக்குள்ள போ. அந்த தத்துவத்துக்குள்ள போனீங்கன்னா நீங்க அதை புரிஞ்சிடலாம். அப்பதான் உங்களால அதை தெரிஞ்சுக்க முடியும். இப்ப நீங்க என்ன யாரும் என்ன எடுத்துக்க மாட்டீங்க. இப்போ ஏன்னு தெரியுமா? இப்ப நான் இருக்கிற நேரஸ்டா என்ன உன்னால எடுத்துக்க முடியாது. இப்போ உன் யூகா கிளாஸ் பண்ணோம், நீ எது சொன்ன அவரால் எங்களால இந்த கேள்வி எல்லாம் உள்ள வரும். அதனால தான் சொன்ன இப்ப விட்டுடு, நீ அதை எடுத்து அந்த நான் இல்லாதப்ப எடுத்துக்கலாம். ஏன் இல்லாதப்ப ஏன் எடுத்துக்க? இல்ல இல்லாதனால அதுக்கு பெரிய ரெப்ரசன் இல்ல. அப்போ உன் யூகாக்களை கிராஸ் பண்ண வேலை இல்லை. இப்ப அதை கிராஸ் பண்ணும். இங்க எல்லாம் அப்படித்தான் பண்ணுகிறோம். இப்ப இருக்கும் போதே நீ எடுத்துக்க முடிஞ்சா இன்னும் பெரிய விஷயம்.
நிறைய விஷயத்த இது பண்ண.
ஆமா, ஏன்னா இப்ப நானும் இருக்கிறேன், என் உடலும் இருக்குது. அப்ப உடல் இருக்குதுன்னா என் தத்துவமா இல்லை, இப்ப உடல் தான் என் தத்துவமா இருக்குது.
கண்டிப்பா.
நான் இல்லைன்னா தான் வார்த்தைகள் தத்துவம். நான் இருக்கும் போது நானே தான் தத்துவம்.
உண்மைங்க.
அப்ப நீ என்ன எடுத்துக்கும் போது நான் செய்யற செயலு, நான் சொல்ற வார்த்தைகள் எல்லாம் உனக்குள்ள பிரதிபலிக்கும். இது 100% உண்மை. நான் இல்லாதப்ப நான் சொன்ன வார்த்தைகள் எடுத்துக்கோ. அப்ப என்ன எடுத்து சுத்தாத, அது எந்த பயனும் அது தரதுக்கு வாய்ப்பு குறைவு. ஆரம்பத்துக்கு எடுத்துக்கோ, அதுக்கப்புறம் தூக்கி ஓரம் போடு. எதுவும் எடுத்து ஓரம் போடு. ஓரம் போட்டுட்டு நீ போனா மட்டும்தான் நான் என்ன ஆசைப்பட்டோ அதை நீ பெற முடியும்.
உண்மை.
ஏன்னா என் ஆசை, நான் என்ன உணர்ந்தோ அந்த உணர்வுக்கு மேல போகணும்னு என் ஆசை. நான் ஒரு உணர்வுல ஸ்டாப் பண்றேன். நீ என் கிட்ட வந்தப்போ என்னோட தத்துவத்தை நீ எடுத்துக்கணும்னா அது அதுக்கு மேல கொண்டு போயிடும் ஈஸியா. அப்பதான் நம்ம மாற்றத்துக்குள்ள போக முடியும். இங்க வலி, இங்க நடக்கிற ஒரு பெரிய துன்பத்துக்கு நம்ம சொல்யூஷன் சொல்ல முடியும். இங்க எவ்வளவு வலி, எவ்வளவு துன்பத்தை நம்ம கத்தின்னு கத்தினுக்கிறோம். எதுக்கு இங்க ஒரு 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 மாட்டி ஒரு ஒரு ஞானிகளோ ஒரு ஒரு மகான்களோ ஒரு ஒரு விஷயம் தோன்றி இருக்குது. ஞானி மகான்லாம் சொல்றதுல ஒரே விஷயம் தான். இங்க எல்லாம் உடலால் தோன்றி ஒரு விஷயத்தை ஒண்ணு வெளிப்படுத்துது. இது நம்ம எல்லாமே கருவி. ஒரு கருவி ஒரு கருவியை மேம்படுத்தி காட்டுற அளவுக்கு ஒரு சூழலை உருவாக்கி கொடுக்குது. அந்த கருவியை நம்ம பார்த்து அந்த கருவி என்ன சொல்லிச்சோ அந்த கருவி சொன்ன செயலை நம்ம செய்யணும். செஞ்சு நம்மளும் கருவியா மாறணும். ஏன்னா இங்க ஞானின்னு சொல்லி கடவுள்னு சொன்னா பிரச்சனைக்குள்ள கொண்டு போய் விட்டுருவீங்க.
கண்டிப்பா.
இந்த இடம் ஒரு ஆற்றலா இருக்குது, அசைவா இருக்குது, ஏக்கமா இருக்குது, உணர்வா இருக்குது, புரியுதுங்களா? அலையா இருக்குது, எண்ணமா இருக்குது, விளைவா இருக்குது, நிகழ்வா இருக்குது. இப்ப இதெல்லாம் தான் இருக்குது. அதை விட்டு நீங்க உடலா இருக்குது, உருவமா இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. அப்படி நினைக்கும் போதுதான் நம்மளுக்குள்ள நிறைய வேரியேஷன் உருவாகுது. இது நான் சொன்ன மாதிரி தான் இருக்குது. அப்படி இருந்து அந்த இருப்பை நம்ம உணராதனால இப்படி ஆகிக்கிறோம், நம்ம உடலா மாதிரி இருக்கணும்.
உண்மை.
இப்ப இந்த உடலை நம்ம இல்லைன்னு நம்ம உணர்வு கொண்டு போனோம். அப்படி கொண்டு போனா ஒரு ஒரு ஞானிகள் போட்ட தத்துவங்களை மட்டும் எடுங்க, அந்த ஞானிகள் எடுக்காதீங்க. நீங்க ஞானிகள் எடுத்தீங்கன்னா திருப்பியும் அந்த பழைய போய் கலர்ற மாதிரி ஆயிடும். அந்த பழையதை நீ கலர்றதுனால பெருசா எதுவும் வராது. அந்த ஞானியோட இறுதியான வார்த்தை உனக்கு ஆரம்பத்துக்கான வார்த்தை, அதை எடுத்துக்கலாம் தத்துவத்தை.